என்ன கான்வென்ட்டை விட்டு தானே வெளியில அனுப்பிச்சே, உன் பையனை இந்த உலகத்தை விட்டே அனுப்புறேன்.
நம்மளதான் பார்க்க வரா போல இருக்கு. காதலுக்கு மோதிரத்துக்கு சம்மந்தம் இருக்குன்னு டாக்டர் சொன்னது சரியாதான் இருக்கு. ஐயோ, சின்ன பசங்க குளிக்கிற இடத்துல குளிக்கிறத பார்த்தா தப்பால நினைச்சுக்குவா. பெரியவங்க குளிக்கிற இடத்துக்கு போயிடுவோம். ஹலோ, என்னங்க
என்ன திடீர்னு இந்த பக்கம்?
எல்லாம் உங்களுக்காக தான்.
எனக்காகவா?
எஸ், அன்னைக்கு ஏரியில விழுந்த மோதிரத்தை வேற யாரும் தொடக்கூடாதுன்னு சொன்னீங்களே, அதனால நானே இப்படி இங்க வந்து நீச்சல் கத்துக்கிட்டு மோதிரத்தை.
உங்க கூட வேற யாரும் வரலையா?
நோ நோ, நான் மட்டும் தான் வந்திருக்கேன்.
அப்போ நீச்சல் கத்துக்கிட்டீங்க?
நோ நோ, இப்பதாங்க ஆரம்பிச்சிருக்கேன்.
பொய் சொல்லாதீங்க.
ஐயோ நிஜமாங்க, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன்.
இதானே வேண்டாங்கிறது, எனக்கு தெரியும் பொய் சொல்றீங்க, விளையாடாதீங்க.
ஐயோ ஐயோ, நான் சொல்றதை கேளுங்க. அந்த சின்ன பசங்க குளிக்கிற இடத்துல தான் குளிக்கிறேன். இங்கெல்லாம் நான் இன்னும் வரவே இல்லை.
ஒரு கொலையை பண்ணிட்டு மனநோயில தான் பண்ணிட்டேன்னு சொல்லி தப்பிக்க நினைச்ச குற்றவாளிய உண்மையான மனநிலையில தான் பண்ணுனான்னு சொல்லி நிரூபிச்சிட்டீங்க டாக்டர். உங்களை மாதிரி டாக்டர் உதவி இல்லைன்னா உண்மையான குற்றவாளிகளை தண்டிக்க வாய்ப்பே இல்லாம போயிருக்கும். Thank you doctor.
Mister Chandrasekhar, நீங்க ரொம்ப ஃபார்மலா பேசுறீங்க. ஆஃப்டர் ஆல் நான் என் டியூட்டி தானே செஞ்சேன். டாக்டர் விஸ்வநாத்.
இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர் இருக்காரா?
எஸ், இங்கதான் இருக்காரு. ஒன் மொமெண்ட், உங்களுக்கு தான்.
Oh yes, நான் தான் பேசுறேன்.
சார், நான் கான்ஸ்டபிள் துரைக்கண்ணு பேசுறேன் சார். ஒரு டெத் கேஸ். ஒரு பையன் நீச்சல் குளத்துல வந்து செத்து போயிருக்கான் சார். 20-21 வயசு இருக்கும் போல இருக்கு. நீங்க கொஞ்சம் உடனே வரீங்களா சார்?
எக்ஸ்கியூஸ் மீ டாக்டர், ஒரு பையன் நீச்சல் குளத்துல விழுந்து இறந்துட்டான். அவசரமா போக வேண்டியிருக்கு.
ஸ்டூபிட் கேர்ள், சிரிக்கிற விஷயம் இது. நீ தண்ணியில தள்ளிட்டு வந்த பையனோட கதி என்னாச்சு தெரியுமா? நீச்சல் தெரியாம அவன் குளத்தை முழுகி செத்துட்டாண்டி. Surya, you have now become a murderess. Madam இருக்காங்களா?
நர்சிங் ஹோம்ல இருந்து திரும்பி வந்ததும் நேரா பூஜாருக்குள்ள போனவங்க.
அவங்க ஸ்டூடெண்ட் சூர்யாவுடைய ஃபாதர். அவங்க தான் ஃபோன் பண்ணி வர சொன்னாங்க.
மிஸ்டர் விஸ்வநாத்,
மேடம்.
சூர்யா வரல? சூர்யா, நான் உனக்கு என்னமா பண்ணேன்? அடிச்சேன், அவமானப்படுத்தினேன். ஆனா நீ, நான் உயிருக்குயிரா வளர்த்த என் ஒரே பிள்ளை, நீந்த தெரியாம நீச்சல் குளத்தில் தவிச்சப்ப அவனை காப்பாத்திருக்கியம்மா.
மேடம்,
சூர்யா என் மகனை மட்டும் காப்பாத்தல, என் உயிரையே காப்பாத்திருக்கா.
மேடம், நீங்க என்ன சொல்றீங்க? என் மகன் உங்க மகன் உயிரை காப்பாத்தினாளா?
ஆமா.
யார் சொன்னா?
என் மகனே சொன்னா. நியாயமா நான் தான் உங்க வீட்டுக்கு வந்து thanks சொல்லியிருக்கணும். சூர்யா என் கான்வென்ட் ஸ்டூடெண்ட் தானேன்னு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு போன் பண்ணி உங்களை இங்க வர சொல்லிட்டேன். I am sorry.
ஏங்க, அந்த அம்மா என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றாங்கன்னு எனக்கு புரியுது. அதை பத்தி நாம இங்க பேச வேண்டாம்.
இப்போ Karthik எப்படி இருக்கு? He's all right now. மேலதான் இருக்காமா. வாமா. Karthik, Karthik பால்கனில இருக்கான் போல இருக்கு. இருமா கூப்பிடுறேன். Karthik, Karthik.
பந்து உங்களது தானே? ஏன் பயப்படுறீங்க? வாங்கிங்க.
Wait.
Come on, have it.
நீங்க தான் என்ன நீச்சல் குளத்துல தள்ளி விட்டீங்கன்னு எங்க அம்மா கிட்ட சொல்லவே இல்லைங்க. நீங்க தான் என்ன நீச்சல் குளத்துல தள்ளி விட்டீங்கன்னு நான் எங்க அம்மா கிட்ட சொல்லவே இல்லைங்க.
Hi Karthik.
Good morning.
Very good morning.
Congratulation.
Thank you. Vanitha, N friend ஒருத்தர் வந்திருக்கார்.
Wait a minute.
Come in.
Thank you.
Come on, come on, sit down. By the by, he is Mr. Karthik, my fan, my friend, my well-wisher, எல்லாமே. என் பாக்ஸிங் எங்க நடந்தாலும் அங்கெல்லாம் இவர் வந்துடுவார். By the by,
நான் அவருடைய வைஃப், புதுசா மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், மிஸ்ஸஸ் வனிதா திலீப். ஓகே.
நமஸ்காரம். நமஸ்காரம். நீங்க நமஸ்காரம் சொல்ல மாட்டீங்களா?
நமஸ்காரம்.
என்ன சார் நீங்க இப்படி பண்ணிட்டீங்க? எனக்கு உங்க மேல ஒரே கோவம். என்கிட்ட கூட சொல்லிக்காம எப்படி திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
Oh sorry mister Karthik. ஆமா, நேத்து நீங்க பாக்ஸிங் கிரவுண்டுக்கு வரவே இல்லையா? அங்க என் மேரேஜ் நியூஸ் அனௌன்ஸ் பண்ணாங்களே, எப்படி மிஸ் பண்ணிட்டீங்க?
அங்க அனௌன்ஸ் பண்ணீங்களா சார்? அதனால தான் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா
என்ன விஷயம் Karthik?
நேத்து பாக்ஸிங் கிரவுண்ட்ல என்னோட கேர்ள் ஃபிரெண்ட் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அடையாளமா இந்த மோதிரத்தை கொடுத்தா. அந்த சந்தோஷத்துல கவனிக்கல.
It's all right Karthik, congratulations. You are going to marry.
Thank you.
All the best.
தீர்க்காயசா எப்போ இப்படியே இருமா?
எப்போ இப்படியேவா? மம்மி
நீ எழுந்துரு.
அடக்கம் பொண்ணு அவங்க அம்மா மாதிரியே.
ஸ்கூல்ல பாத்திருக்கேனே.
மேடம், என் பொண்ணு உங்க ஸ்டூடெண்டா இருக்க கூட லாய்க்கெல்லாம் போயிடுவாளோன்னு நினைச்சேன். ஆனா இப்ப நீங்க அவளை உங்க மருமகளாவே ஏத்துக்கிட்டீங்க. I am very happy.
I am also extremely happy. இனிமே என் பையனுக்கு ஒரு குறையும் இருக்காது.
அவளும் எதுலயும் குறைஞ்சவல்ல, உங்களுக்கே தெரியும். லாங் ஜம்ப்ல நேஷனல் ரெக்கார்ட், ஹை ஜம்ப்ல சாம்பியன்ஷிப், ரன்னிங் ரேஸ்ல ஸ்பீட் மாஸ்டர்னே பேர் அவளுக்கு.
ஆக மொத்தம் என் மகன் ஒரு சாம்பியனை கல்யாணம் பண்ணிக்க போறான்.
ஆமா, பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு யாருக்கும் தெரியாம வர சொன்னியே, எதுக்கு?
இந்த அனாவசியமான கேள்வியெல்லாம் உனக்கு எதுக்கு? உள்ளவே.
அதுவும் சரி, இப்படி யாருக்கும் தெரியாம என்ன தள்ளிக்கிட்டு போறியே.
நான் ஒன்னும் தள்ளிட்டு போல, உங்ககிட்ட சில விஷயங்க தனியா பேசணும், அதான் கூட்டிட்டு போறேன்.
வீட்லயே பேசிருக்கலாம்ல. எனக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா எங்க அம்மாவையும் நான் கேட்டிருப்பேன். இப்படி தனியா கூட்டிட்டு வந்தீங்கன்னா எனக்கு ஒண்ணுமே புரியாது.
எந்த நேரத்துல உன் அம்மாவை பத்தி சொன்னியோ காரே பயந்து நின்னு போச்சு. சரி சரி, பானட்டை திறந்து என்னன்னு பாரு. என்னாச்சு?
ஐயோ, நாம பேசிட்டு வந்ததுல ரேடியேட்டர் ஹீட்டா போச்சு. கொஞ்சம் இரு, எங்கேயாவது போய் தண்ணி கொண்டு வரேன்.
நான் வர வரைக்கும் பத்திரமா இருப்பல்ல?
என்னை யாரும் ஒண்ணு தூக்கிட்டு போயிட மாட்டாங்க, போயிட்டு வா.
டேய் வண்டி நிறுத்துறா. டேய் பொண்ணு தனியா நிக்கிறா, வாடா போலாம்.
என்னம்மா கண்ணு, ஏதாவது ஹெல்ப் தேவையா?
No thanks.
ஐயோ, பாப்பா கூட யாரு துணைக்கு வரலையா?
பாப்பான்லாம் சொல்லாதடா, மாங்காய் திங்குது.
மாங்காத்துங்கிற பாப்பாக்கு மாசம் என்னடா?
பார்த்துதான் சொல்லணும்.
பார்த்தே சொல்றேன். மாங்காய் திங்கிற பாப்பாவுக்கு மாசம் 1. மாங்காய் திங்கிற பாப்பாவுக்கு மாசம் 4. மாங்காய் திங்கிற பாப்பாவுக்கு மாசம் 10.
ஐயோ, வாங்க வாங்க வாங்கடா.
சீக்கிரம் போடா. என்ன நீ ஆளுங்களை போட்டு இந்த அடி அடிக்கிற?
ஆமா, இப்ப வா. உதவிக்கு வருவேன்னு பார்த்தா.